ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு வைக்க போகிறேன். சுண்டல் குழம்பெல்லாம் கிரேவி மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் அரை மூடி கீறி ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டிருக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம கொஞ்சம் ஒரு பருப்பருன்னு அரைச்சிக்கலாம். முந்திரி தேங்காய் பாருங்கள் பருப்பருன்னு அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டாச்சு பாருங்கள். எல்லாம் நான் பச்சையாக தான் அரைக்க போகிறேன். ஒரு தக்காளி, சோம்பு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்லேயே அரைச்சது. வீட்லேயேனா வீட்டில் அரைக்கல, மிஷினில் வாங்கி கடையில் வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சது. ஒரு ரெண்டரை ஸ்பூன் காட்டை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், இது நான் வீட்லேயே தான் ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இதை நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவு ஒரு ரெண்டரையே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பட்டை வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்டை தூள் தூளாக இருக்குது, ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கிறேன். எல்லாம் போட்டாச்சு. இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. மூடி நீக்கினா பாருங்கள், மேல்பாட்டு மட்டும் தனியாக கலண்டு வருது. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா தாளிச்சு விட போகிறோம். இந்த பேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் விட்டுக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஒரு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கருப்பு சுண்டல் போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும். நான் வெள்ளை சுண்டல் போட்டுட்டேன். சரி பரவாயில்லன்னு இதுலேயே நம்ம சுண்டல் கிரேவி குழம்பு ரெண்டுமே செய்ய போகிறோம். நீங்கள் கிரேவியாகவும் எடுத்துக்கலாம், சுண்டல் குழம்பாகவும் எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருகாப்பில் போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சுண்டல் நல்லா போட்டுக்கலாம். கடுகு கருகாப்பில் போட்டுட்டு சுண்டல் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம சுண்டல் வேகலாம் வைக்கல, அப்படியே ஊற வச்சு தாளிச்சு விட்ருக்குறோம். ஏன்னா நம்ம சாந்தெல்லாம் ஊற்றி ஒரு நாலு மூணு விசில் விடும்போது சுண்டல் அந்த விசில் அதுலேயே வெந்துடும். தனியாக நீங்கள் வேக வச்சு தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரொம்ப நல்லா வே தாளிச்சு விடணும்னு அவசியம் இல்லை. சுண்டல் போட்டோன்னே நம்ம சாந்து பச்சை சாந்து தானே அப்படியே எடுத்து ஊற்றி விசில் போட்டு இறக்குனா கம கமன்னு சுண்டல் கிரேவி அல்லது சாம்பார். நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். கிரேவியாகவும் எடுத்துக்கலாம், சுண்டல் குழம்பாகவும் எடுத்துக்கலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கருப்பு சுண்டலில் தான் நான் வச்சுருக்கிறேன். வெள்ளை சுண்டலில் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் வைக்கிறேன். கருப்பு சுண்டலில் வச்சோம்னா குழம்பு வந்து ஒரு நான்வெஜ் குழம்பு மாதிரி இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, இந்த சஷ்டி அப்போல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா ஒரு நான் நான்வெஜ் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். நல்லா தாளிச்சு விட்டு வணக்கி விட்டாச்சு. அப்பப்போ கொஞ்சம் டங்க்கு ஸ்லிப் ஆகுது. நல்லா வணக்கிட்ட பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச சாந்து ஊற்றிக்கலாம். இது வந்து பச்சையாக அரைச்ச சாந்து, நான் வணக்கி எதுவுமே ஊற்றலை, பச்சையாக நான் அரைச்சி ஊற்றுறேன். அப்படியே தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, வாசம் நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம சாந்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விசில் வர்றதுக்கு உண்டான தண்ணி, இந்த சுண்டல் வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு சித்த கிளறி விடுங்க. போட்டாச்சு. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் போட்டுக்கிறேன். நான் எப்போவுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். தூளுப்பு அதிகபட்சம் யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வேறு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்குறோம், அதையும் இதோடு ஊற்றிக்கலாம். சுண்டல் வேகணும் இல்லையா, அதுக்கு போதும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். உப்பு காரம்லாம் பார்த்தாச்சு. இப்போ குக் குக்கர் மூடி போட்டு நம்ம மூடி ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிடலாம். நார்மலாகவே நான் சாப்பாடு விசில் விட்டாவே அடுப்பே ஃபுல்லாக நனைஞ்சிரும். நான் குக்கரை குழம்புல வச்சுருக்கிறேன், என்ன ஆகுமோ தெரியல. வச்சாச்சு, விசில் வரட்டும் பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லபடியாக சிந்தாமல் நாலு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ஓப்பன் மா விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடாதீங்க. குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஓப்பன் ம விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிளறி கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம குக்கரில் குழம்பு வைக்கிறங்காட்டி எப்படி இருக்குன்னா ஆஃப் பண்ணோன்னே ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிருச்சு. அடுத்தது சாப்பாடு வைக்கணும். ஏன்னா சாப்பாடு வைக்கிற குக்கரில் தான், சாரி நான் தேசால தான் வடிப்பேன். இன்றைக்கி உடம்பு முடியல, அதுங்காட்டி நான் குக்கரில் வைக்கிறேன்.
கருவாட்டு குழம்பு மாதிரியே இருக்குது. ஏன்?
இனிமே எங்களை காட்டான்னு தெரியுமா? ஆ, வேண்டாம் வேண்டாம், நாங்க பண்ணுவோம்.